இத ட்ரம்பினுடைய இந்த டரிஃப், வார் ஆன் டரிஃப் என்ற இந்த இந்த விஷயம் வந்து எழுந்தமானமாக வைக்கப்பட்டிருக்குதா அல்லது உண்மையிலேயே ஒரு திட்டமிட்ட முறையில நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? அது அது உக்ரைன் போன்ற அமெரிக்கா பல பில்லியன் பணத்தை கொட்டி போரை நடத்துற அந்த அந்த நாட்டை கூட அவரால் பணிய வைக்க முடியல தானே.
இது முடியல. இன்றைக்கு வந்து சீனா வந்து உலகத்தின் பல நாடுகள்ல வந்து பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற ஒரு கருவியா வந்து சீனா இருக்கிறது. இன்றைக்கு சைனாண்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட கம்பேர் பண்ண யூஎஸ் நத்திங். அந்த அளவுக்கு வேகமாக வந்து அவர்கள் பிரிட்ஜஸ் பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி கொண்டு போறார்கள். ஈவன் ஓ
அடுத்தது ஓபன் மார்க்கெட், திறந்த பொருளாதார கொள்கை. இப்ப இந்த திறந்த திறந்த பொருளாதார கொள்கையை தலைமை தாங்கினது அமெரிக்கா. இப்ப அமெரிக்கா இந்த திறந்த பொருளாதார கொள்கையை கைவிடுது.
ட்ரம்பை பொறுத்தவரையில் நான் தான் போலீஸ், நான் தான் கமாண்டர் இன்சார்ஜ், நான் சொல்றதை இந்த கண்ட்ரிஸ் எல்லாம் செய்ய வேண்டும். அது இலங்கை உட்பட எல்லா நாட்டிலையும் அதைத்தான் அவர் சொல்றார். ஐஎம்எஃப்க்கு வந்து அமெரிக்கா தான் கூட ஃபண்ட் பண்ண. ட்ரம்ப் வந்து முதலே ஓப்பனாக சொன்ன விஷயம் என்னன்னா, ஓகே அந்த ஃபண்ட் வந்து அமெரிக்கா கொடுக்குதுன்னா நான் இந்த நாட்டு அந்த கடனை வாங்கின எந்த நாட்டுக்குள்ளே நான் போறதுக்கு எனக்கு உரிமை தேவை.
இந்த மேற்குலகத்துல இருக்கிற இந்த ஒயிட் ரேசிசம் இருக்குதானே, இதை வந்து இது வந்து எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு பார்க்கலுமா இதை? இப்ப இந்த இந்த இதுகள்ல இருந்து வெளியில வாரத்துக்கு அமெரிக்காவுக்கு ஒரு யுத்தம் தேவைப்படுமே.
அதான் சீனா. சின்ன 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 தீவுகளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்து சமுத்திரத்திலையும் பசிபிக் சமுத்திரத்திலையும் அது அமெரிக்காண்ட பேர்ல இருக்கு, அவன் பேஸ் இருக்கு.
வணக்க நேயர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். இப்பொழுது குறிப்பாக நாங்கள் உலகம் வந்து ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. டரிஃப் வார், டொனால்ட் ட்ரம்புடைய டரிஃப் வார் வந்து இன்றைக்கு உலகத்தின் பல்வேறு பாகங்களையும், இலங்கை உட்பட, இலங்கையுடைய போன்ற சிறிய நாடுகள் உட்பட பெரிய பொருளாதார வல்லரசுகளாக செயற்படக்கூடிய சீனா, இந்தியா போன்ற நாடுகளையும் கடுமையாக பாதித்திருக்கிறது. இது தொடர்பாக நம்மோடு கலந்துரையாடுவதற்கு உங்களுக்கு மிக அறிமுகமான ரகு ரதன் அவர்கள் கலந்து கொள்கின்றார். வணக்கம் ரதன்.
வணக்கம் ஜெயபாலன்.
என்னென்றால் இத ட்ரம்பினுடைய இந்த டரிஃப், வார் ஆன் டரிஃப் என்ற இந்த இந்த விஷயம் வந்து எழுந்தமானமாக வைக்கப்பட்டிருக்குதா அல்லது உண்மையிலேயே ஒரு திட்டமிட்ட முறையில நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த இந்த சுங்கவரி வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலா நாங்கள் சில விஷயங்களை பார்க்கலாம். என்ன, இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. நைன்டீன் தேர்ட்டிஸ்ல ஹூவர் என்ற ஒரு பிரசிடென்ட் இருந்தார். அவரும் வந்து இதே மாதிரி அமெரிக்கன் பிரசிடென்ட் இருந்தவர். ஐரோப்பா கனடாக்கு எதிராக அவரும் வந்து ஒரு சுங்கவரியை விதித்து ஒரு நடைமுறைப்படுத்தப்பட்டு பிறகு அவர் அடுத்த தேர்தலில் வந்து தோல்வி அடைந்து அதுக்கு பிறகு வந்த ரூஸ்வெல்ட் வந்து இந்த நாடுகளுக்கு நேரடியாக சென்று அவர்களோட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார். ஈவன் நீங்கள் குறிப்பாக ரெண்டு விஷயம் நீங்கள் ஹிஸ்டரியை பார்த்து கொண்டு போனீங்கன்னு நினைச்சிடும். பனானா வார் ஒன்று ஒன்று நடைபெற்றது இடையில. பனானா வார் வந்து அமெரிக்கா, லத்தீன் யூரோப், ஐரோப்பா வந்து தனது காலனித்துவ நாடுகளான கரீபியன் ஐலண்ட்ஸ்ல இருந்து வாழைப்பழத்தை பெறுவதற்காக லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல இருந்து ஏற்றுமதியான வாழைப்பழங்களுக்கு சுங்க அதிக சுங்கவரியை விதித்தார்கள். இது அமெரிக்கா வந்து எதிர்த்து கொண்டிருந்தது. இது அந்த நேரம் நடைபெற்ற ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு சிக்கன் வாரண்டு நடைபெற்றது. இதுவும் வந்து அப்ப இது இதுகளெல்லாம் வந்து ஹிஸ்டரி. ஈவன் கனடாவை பொறுத்து
ஆனா இந்த நீங்க நீங்க சொல்ற அந்த நைன்டீன் தேர்ட்டிஸ்ல நடந்த போர் வந்து அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய பாரிய பொருளாதார வீழ்ச்சியாக கருதப்படுது. பிளாக்
ஐயா, அது என்னன்னா அப்ப நினைக்கிறேன் முதலாம் உலக யுத்தம் பிறகு நடைபெற்ற ஒரு மிக பெரிய ஒரு பிரச்சனை. பொதுவாக உலக யுத்தங்கள் முடியக்க ஒரு பொருளாதார தேக்கல்ல வரும். அப்ப அந்த தேக்கல்லையே மையப்படுத்தி தான் இந்த இந்த சில விஷயங்கள் நடைபெறும்.
டரிஃப் தான் அந்த நெருக்கடியை பிறகு இன்னும் மோசமாக்கினது. அப்ப அதிலிருந்து இவர்கள் பாடங்களை கற்றுக்கொண்டு தானே இருக்கணும்.
மோசமாக்கினது. இல்ல இல்ல இப்ப ட்ரம்பின் பிரச்சனை வந்து என்னன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து ஒரு ஃபியர் எக்கனாமி என்று சொல்வார்கள். அவர் வந்து இந்த ஒரு சுங்க இந்த டெரிஃபை வந்து ஒரு ஒரு டூலாக தான் பாவிக்கிறார். எல்லா நாடையும் தன் காலடியில விளைவிக்கிறதுக்கான ஒரு டூலாகத்தான் பாவிக்கிறார். இதை அமெரிக்கால இருக்கிற அட்லாண்டிக் என்ற ஒரு மேகசின் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருட பழமையான அவர்கள் நேரடியாக குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
இது இவர் வந்து ஒரு பயன் பயப்படுத்தி அச்சமுறுத்தி கால் அடிபணிய வைக்கிறது. ஒண்ணுமில்லை, நீங்கள் யுக்ரைன் ஜனாதிபதிக்கும் அமெரிக்க ட்ரம்புக்கும் இடையில நடைபெற்ற விவா ஒரு சாதாரண சந்திப்பு, அதை வந்து நார்மலா இப்படிப்பட்ட சந்திப்புகள் வந்து மீடியால எக்ஸ்போஸ் பண்ணப்படுறது. அப்ப இவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணி அதை செய்யறாங்கன்னா அதுக்கு பின்னாலே ஒரு பின்னணி இருக்கிறது. அப்ப இது
ஆனா அது அந்த உக்ரைன் போன்ற அமெரிக்கா பல பில்லியன் பணத்தை கொட்டி போரை நடத்துற அந்த அந்த நாட்டை கூட அவரால் பணிய வைக்க முடியல தானே.
முடியல. இல்ல, இவர் என்ன செய்யறாருன்னா வேலை வேலை வாய்ப்புகளை கூட்டுறதுக்காக முழு அமெரிக்க அமெரிக்காவில வந்து எல்லாரும் வந்து தங்களோட ஃபேக்டரியை போடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். வேறு முதலாவது ஆட்சியில இருக்க இவருக்கு ப்ராமிஸ் பண்ணப்பட்ட சிலர் வந்து கடைசி வரையும் செய்ய இல்லை. இதை பற்றி நான் ஒரு கட்டுரை ஒன்று தாய் வீட்டில் எழுதி இருக்கிறேன். கணக்க ஃபேக்டரிஸ் வந்து முதல் ப்ராமிஸ் பண்ணுவார்கள், நடைமுறையில சாத்தியப்படாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ட்ரம்ப மாதிரி ஒரு ஜனாதிபதியா இருக்க எந்த ஒரு நிறுவனம் வந்து அங்க ஃபேக்டரியை போடுறதுக்கு பயப்படுவார்கள். இவர் நாளைக்கு என்ன செய்வாருன்னு தெரியாது.
அதான் அந்த உ- உலகத்தின் பொருளாதார இந்த இந்த வர்த்தகர்களுக்கு மிக முக்கியமானது வந்து நிலையாண்மை ஒன்று வேணும். அவர்கள் அவர்கள் வந்து இந்த வொலட்டைல் மார்க்கெட்டை அவ்வளவு பெருசா விரும்புறேன்.
ஓ நிலையாண்மை. ஓ இல்ல, ரெண்டாவது இவர் இவர் வந்து முதல் தரம் ஆட்சிக்கு வர்றதுக்கு விட ரெண்டாவது தரம் ஆட்சிக்கு வரைக்கும் பிரிக்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. இப்போ பிரிக்ஸ் ஃபார்ம் பண்ணப்பட்ட உடனே யூஎஸ் டாலர் நார்மலா வந்து யூஎஸ் டாலர் தான் இன்டர்நேஷனல் ட்ரேடுக்கு ஒரு டூலாக பாவிக்கப்பட்டது.
ம்.
நீங்கள் ட்ரேட் இப்போ நீங்கள் வந்து அந்த கரன்சியை ரிசர்வா வச்சிருக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் இவர் ஆட்சிக்கு வர்ற டைமுக்கு டைம்ல வந்து ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையில நடைபெற்ற வணிகம் எல்லாம் வந்து சீன சைனீஸ் கரன்சியில நடைபெற்றது.
ம்.
சவுதி அரேபியா கூட, அதாவது அமெரிக்காண்ட மிக நெருங்கின நண்பனான சவுதி அரேபியா கூட தான் வந்து வித்த எண்ணெய்க்கு வந்து சைனீஸ் கரன்சியை இதா பெற்றது.
நட்பு நாடு.
அப்ப இந்த சூழல் இருக்க கிட்டத்தட்ட இருபது முப்பது வீதமான டிரான்சாக்சன்ஸ் வந்து யூஎஸ் கரன்சியை விட்டு வெளியால போயிருக்க யூஎஸ் கரன்சிக்கான டிமாண்ட் குறை. அப்ப யூஎஸ் கரன்சிக்கான டிமாண்ட் குறையக்க நீங்கள் ஏற்கனவே பயங்கர கடன்ல இருக்கிறீங்க. அப்ப நீங்கள் ஏதாவது ஒன்று அட்வென்ச்சரா செய்தா தான் நீங்கள் உங்களோட கண்ட்ரியை இது ஃபார்ம் பண்ணலாம். இல்ல அப்ப அவருக்கு வந்து
அன்சார்டட் டெரிட்டரியில கால் வச்ச மாதிரியான ஒரு நிலைமை எல்லாம் இருக்குது. ஆழம் இல்லாமல்.
இல்ல அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, இப்ப நீங்க சைனாவை கண்ட்ரோல் பண்ண வேணும்னா பனாமா கனலுக்குள்ளால சைனா வந்து பனாமா கனல்ல ஸ்டார்ட்லயும் எண்ட்லயும் வந்து சைனீஸ் அந்த ஹார்பர் ரெண்டும் சைனீஸ் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு. நீங்கள் அதை வந்து அதை உங்களோட கைக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவை அவைக்கு தள்ளப்படுது. அதே மாதிரி கிரீன்லாந்துல வந்து சைனா வந்து கணக்க மைன்ஸ் எல்லாம் செய்ய தொடங்கிட்டார்கள். அப்ப அவர்களுக்கு அதையும் வந்து கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டுலேயும் இருந்தால் மூன்றாவதா வருகிறார் கனடாவுக்கு.
அமெரிக்கா வந்து கனிய வளங்களுக்கு கனிய வளங்களுக்கு வெளிநாடுகள்ல தான் தங்கி இருக்குது.
அப்ப இல்ல, இப்ப நீங்கள் சிம்பிளா சொல்லலாம், யுக்ரைனோட அவர் நெகோசியேட் பண்ணிக்க என்ன கேட்டவர், உங்களோட இயக்க வளங்களுக்குள்ள எனக்கு அனுமதி வேணும் அன்கண்டிஷனலா. அப்ப அதை உண்மையா அவற்ற சோர்சஸ் வந்து அங்க இயக்க வளங்கள் தான். இப்ப வெனிசுலா வந்து வெனிசுலாவோட பிரச்சனை என்னன்னா, வெனிசுலாவில எண்ணெய் இருக்கு, ரெண்டாவது அதிகமான எண்ணெய் இருக்கிற இடம் வெனிசுலா.
அப்ப இது
வெனிசுலாக்குல அமெரிக்கா போக முடியும் இல்லை.
காலங்காலமாக அமெரிக்கா வந்து இந்த சர்வதேச போலீஸ்காரன் அடியால் மாறி செயற்பட்டு குறிப்பிட்ட சில நாடுகளை அந்நியப்படுத்தி, இப்ப இந்த அந்நியப்படுத்தப்பட்ட நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ற ஒரு ஒரு வலையமைப்பு கொண்டு வாரதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஓ
என்ன
ஓ நிச்சயமா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஐஎம்எஃப் வந்து இருக்கேக்க, இப்ப ஈவன் இலங்கைக்கும் ஐஎம்எஃப்க்குமான நெகோசியேஷன் நாங்கள் எல்லாம் கேட்டிருப்போம். என்ன சைனா என்ன செய்யுதுன்னா, இல்ல உங்களுக்கு என்ன காசு தேவை நான் தாரேன். அப்ப இன்றைக்கு வந்து சீனா வந்து உலகத்தின் பல நாடுகள்ல வந்து பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற ஒரு கருவியா வந்து சீனா இருக்கிறது. இது இன்க்ளூடிங் லத்தீன் அமெரிக்கா ஈவன்
வேர்ல்ட் பேங்க்ல பார்க்க கூடுதலான நிதியை சீனா கொடுக்குது உலக நாடுகளுக்கு.
ஓ இல்ல ஈவன் மெக்சிகோவுக்கு கூட நியாயமான நிதி மாத்திரம் இல்ல, அவர்களது புதுசா வந்து ஃபேக்டரியோ அல்லது அதுகள் போ அமைக்கிறதுக்கு தொழில்நுட்ப ரீதியாக கூட பல மாற்றங்களை செய்கிறார்கள். நீங்க இன்றைக்கு சைனாண்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட கம்பேர் பண்ணிக்க யூஎஸ் நத்திங். அந்த அளவுக்கு வேகமாக வந்து அவர்கள் பிரிட்ஜஸ் பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி கொண்டு போகிறார்கள். ஈவன் பாகிஸ்தானுக்கு கூட ஹைவே போட்டு இருக்கிறார்கள்.
இவன் நினைக்கிறேன் சைனாவுக்கும் ஈரானுக்குமான ரயில் பாதை ஒன்றை திட்டமிட்டு இருக்கிறார்கள் நினைக்கிறேன்.
ஆனா யூஎஸ்ல இருந்து ஈவன் கலிபோர்னியால இருந்து பனாமா வரை கூட ஹைவே இல்லை. இவ்வளவு லேண்டால கனெக்ட் பண்ணப்பட்ட இடங்கள். ஏனென்னா சைனா அப்படி இல்லை, அவர்கள் அவர்களுக்கான ஒரு திட்டமிடல் இருக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சீனா வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரியா இருந்தது. அந்த கம்யூனிஸ்ட் சிஸ்டம் வந்து அவர்கள் அதுல இருந்து வெளியால வந்து ஓப்பன் மார்க்கெட்டுக்கு வரைக்க கூட அந்த சிஸ்டம் வந்து அப்படியே இருந்தது. எல்லா கம்பெனிஸும் வந்து பிரைவேட் கம்பெனிஸும் வந்து சைனா கம்யூனிஸ்ட் பார்ட்டியின் கண்ட்ரோலுக்குலாம் இருந்தது.
இல்ல, அவர்கள் முழுசா முழு அவர்கள் முழுமையாக ஓபன் மார்க்கெட்டாகவும் வரையில.
அவர்களால அதை வந்து இல்ல. அதே சமயம் அவர்கள் அரசாங்கம் என்ன தீர்மானிக்கோ அதுதான் தனியார் நிறுவனங்கள் செய்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டது.
அதான் அதாவது ரெண்டு மார்க்கெட் எக்கனாமிண்டையும் கொமாண்ட் எக்கனாமிண்டையும் ரெண்டு நல்ல அம்சங்களையும் சைனா தனக்குள்ள வச்சிருக்குது.
வச்சிருக்கு இல்ல, ஏற்கனவே அந்த கம்யூனிஸ்ட் சிஸ்டத்துல இருந்தபடியே அவர்களுக்கு இது ஈஸியா இருக்கு. மற்றது இதே ரிப்பப்ளிகன்ஸ் தான் ஹென்ரி கிசிங்கரும் ஹென்ரி கிசிங்கர் தான் இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டது. சைனால போய் உள்ள ஃபேக்டரிஸ் எல்லாத்தையும் சைனா கொண்டு போனது அவர் தான் நிக்சனோட சேர்ந்து. இன்றைக்கு வந்து நீங்க திருப்பி இங்க கொண்டு வர போறீங்க. ஆனா அதுக்கு வந்து எல்லா ஃபேக்டரி எல்லா பெரிய நிறுவனங்களும் ஓமண்டாது. ஏன்னா பாதிப்பு அவைக்கு தானே. இந்த லேபர் காஸ்ட் கூட வரும். என்ன நீங்கள் செல்போனை பாருங்க, கத்தி கொண்டிருக்கிறோம். என்ன என்ன செல்போன் அமெரிக்கால செய்தா கிட்டத்தட்ட ஆறாயிரம் இல்ல ஐயாயிரம் டாலர் முடியும் என்று சொல்லிடான். சைனால செய்ய பல கருத்து கணிப்பு கணிப்புகளின்படி அப்படித்தான் இருக்கு.
நூத்தி நூத்தி ஐம்பது பவுண்ட்ஸ் நூத்தி ஐம்பது டாலர் வருது.
அப்ப நீங்க நூற்றி ஐம்பது பவுன் செய்யறதை ரெண்டாயிரம் டாலருக்கு விற்கிறீங்க. ஓகே, இடையில நீங்க புரோக்கர்ஸுக்கு பே பண்ணணும் இல்லைன்னு சொல்லி மார்ஜின் வந்து வெரி ஹை.
யா.
நீங்கள் அதே செல்போனை நீங்கள் அமெரிக்கால செய்து நாலாயிரம் ஐயாயிரம் டாலர் செய்து நீங்கள் என்ன விற்பீங்க? சோ இந்த சிக்கல் இருக்கிறது என்ன? நீங்கள் ஒரு சாதாரண ரூலரை
உலகம் வந்து ரெண்டு ரெண்டு பிரதான பிரிவுகளா இருக்குது. ஒன்று கொமாண்ட் எக்கனாமி, எங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இடதுசாரி சிந்தனைகளோட இருக்கிறது ஒரு பக்கம்.
ஓ
அடுத்தது ஓபன் மார்க்கெட், திறந்த பொருளாதார கொள்கை.
ஓ
இப்ப இந்த திறந்த திறந்த பொருளாதார கொள்கையை தலைமை தாங்கினது அமெரிக்கா. இப்ப அமெரிக்கா இந்த திறந்த பொருளாதார கொள்கையை கைவிடுது.
இல்ல, இப்ப அமெரிக்கா நிக்கிறது, அமெரிக்காண்ட கேள்வி இதுதான், சைனா வரக்கூடாது. நான் சொல்றது இப்ப இப்ப ட்ரம்பை பொறுத்தவரையில் நான் தான் போலீஸ், நான் தான் கமாண்டர் இன்சார்ஜ், நான் சொல்றது இந்த கண்ட்ரிஸ் எல்லாம் செய்ய வேண்டும். அது இலங்கை உட்பட எல்லா நாட்டிலையும் அதைத்தான் அவர் சொல்றார். நான் நான் தான் டிசைட் பண்ற ஃபேக்டர். ஒரு விஷயம் முதலே காய்க்கப்பட்ட என்னன்னா, ஐஎம்எஃப்க்கு வந்து அமெரிக்கா தான் கூட ஃபண்ட் பண்ற. ட்ரம்ப் வந்து முதலே ஓப்பனாக சொன்ன விஷயம் என்னன்னா, ஓகே அந்த ஃபண்ட் வந்து அமெரிக்கா கொடுக்குதுன்னா நான் இந்த நாட்டு அந்த கடனை வாங்கின இந்த நாட்டுக்குள்ளே நான் போறதுக்கு எனக்கு உரிமை தேவை. இது இதுதான் ஆக்சுவலா அவர் இப்ப செய்ய வலிக்கிற விஷயம். அப்படி என்றா நீங்கள் அந்த நாட்டில் இருக்க வளங்களை நீங்கள் ஈஸியா சுரண்டலாம். எப்படி ஐரோப்பா வந்து ஆப்பிரிக்காக்குள்ள போய் முழு வளங்களையும் சுரண்டிச்சதோ அதே போல இப்ப ட்ரம்ப் வந்து இவன் ஓப்பனா யுக்ரைன் வார்ல ஓப்பனாக சொல்லியிருக்காரு, யுக்ரைன்
அதான் மிக பச்சையாகவே அதை செய்ய செய்ய வலிக்குது.
சொல்லியிருக்காரு எனக்கு யுக்ரைன் ரிசோர்சஸ் தேவை. ஈவன் கனடா பற்றி கூடி சொல்லிக்க எனக்கு கனடாண்ட ரிசோர்சஸ் தேவைன்னா திருப்பி திருப்பி சொல்றேன். இங்க நல்ல ரிசோர்சஸ் இருக்கு கனடால.
ம்.
ஈவன் யுரேனியம் இப்ப செகண்ட் வேர்ல்ட் வார்ல ஒரு விஷயத்தை நாங்க சொல்லுவோம், செகண்ட் வேர்ல்ட் வார்ல ஜப்பான்ல கொண்டு போறதுக்கு யுரேனியம் கொடுத்தது கனடா. செகண்ட் வேர்ல்ட் வார்ல கனடா, இங்கிலாந்து, ஐக்கிய அமெரிக்கா மூன்றும் சேர்ந்தான் ஒரு கோலிஷன்ல இருந்தவ. அவ தான் தீர்மானிச்சவ. கனடாவும் இங்கிலாந்தும் ஓமண்டா அப்புறம் தான் அமெரிக்கா வந்து பொம்பு பண்ணது. அந்த கூட்டணியில மூன்று நாடுகளும் இருந்தது. அதுக்கான முதல் தீர்மானம் இங்கிலாந்துல முதல் எடுக்கப்பட்டது. பிறகுதான் கனடா வந்து யுரேனியம் கொடுத்தது.
அந்த கூட்டு, அதுக்கு பிறகு இருந்த நேட்டோ கூட்டு, அமெரிக்காவுடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாரையும் இப்ப பகைச்சிருக்கணும்.
இல்ல, இப்ப ஒரு கேள்வி கனடியன்ஸுக்கு இருக்கு, ஏன் நாங்கள் நேட்டோல இருப்பான்? ஏனென்னா நேட்டோ நாடு தான் அமெரிக்கா. அமெரிக்கா கனடாவை பிடிக்கும்னா நானே நேட்டோல இருப்பேன். யூஎஸ் என்ன சொல்லுதுன்னா நேட்டோ நேட்டோ கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து டிஃபென்ஸ் பட்ஜெட்டை த்ரீ பர்சன்ட்டுக்கு கூட்ட வேணும். த்ரீ பர்சன்ட்டுக்கு ஏன் கூட்ட சொல்லினா, த்ரீ பர்சன்ட் கூட் நீங்கள் டிஃபென்ஸ் பட்ஜெட் கூட்டுறேன்னா நீங்கள் யார்கிட்ட ஆர்ம்ஸ் வாங்குவீங்க? யூஎஸ். ஸோ அவர் அதை தான் கேட்கிறாரு, என்ன அதை தான் மார்க் கார்னி கேட்கிறாரு, என்ன நான் ஏன் த்ரீ பர்சன்ட் கூட்டுவாரேன்? மற்றது அது நைன்டீன் சாரி டூ தௌசண்ட் தேர்ட்டிலாம் கூட்ட வேணும், நான் அந்த டைமுக்கு கூட்டுவோம். இது இதுதான் சிக்கல். அமெரிக்கா வந்து ஈவன் நேட்டோவை கூட தண்டை கண்ட்ரோலுக்குலாம் கூட நேட்டோ ஃபார்ம் பண்ணப்பட்டது ரஷ்யாவுக்கு எதிராக, ரஷ்யா தனக்கு எனிமி தான் சொல்லப்பட்டது. இன்றைக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ட்ரம்ப் இதுக்கு எலெக்ஷனுக்கு முதல் வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு ஒரு பேட்டி கொடுக்க சைனீஸ் பிரசிடென்ட் என்ற ஃப்ரெண்ட் புட்டினுக்கு சொன்னா நாங்க பேர் இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டெரிஃப் எல்லாம் போடுவேன்னு சொல்லி கொண்டு வந்தார்.
ம், வெரி குட்.
இன்றைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஓர நிப்பாடுவேன்னு சொன்னார். இன்றைக்கும் போர் நடந்து கொண்டு இருக்கு.
இல்ல, அது வந்து உக்ரைனை பணிய வைக்கிறதுக்காகத்தான் இப்ப இப்ப நடந்து கொண்டிருக்கிற போர் தான் கருதப்படுது. என்ன
இல்ல, ஆனா இதுல யாரு பாதிக்கப்பட்டது? இதுல வந்து ரஷ்யாவுக்கு வெற்றி என்ன இந்த போர்ல? கிரீமியாவை வந்து கொடுக்க சொல்லி கேட்கிறாரு, என்ன கிரீமியாவை அக்செப்ட் பண்ண சொல்லி.
கிரைமியா இப்ப இப்ப கைப்பற்றியுள்ள பாஸ் ரீஜன்ஸ்.
கைப்பற்றியுள்ள அவ்வளவு பிரதேசத்தை பிறகு சொல்றார் கிரீமியா வந்து ஒபாமாண்ட காலத்துல கிரீமியா பிடிக்கப்பட்டது. ஓகே, அப்ப நீங்கள் ட்ரம்ப் முதல ட்ரம்ப் வந்திருக்கீங்க, ட்ரம்ப் என்ன செய்தது? அப்ப கிரீமியா ரஷ்யாண்ட கைக்கலான் இருந்தது, அப்ப நீங்க காய்ச்சிருக்கலாம் தானே.
இது ஒரு இந்த இந்த வெஸ்டர்ன், அதாவது இந்த மேற்குலகுக்கு ஒரு செருப்பாலை அடிச்ச வேலையொன்று தான் நடந்திருக்கு. அப்படி இல்லையா? அப்படி பார்க்கல.
இல்ல, ட்ரம்ப் தெரிவு செய்ததே வந்து ஒயிட் மைனாரிட்டி மெஜாரிட்டி. அப்ப அவை அவைக்க பொறுத்தவரையில அவை வந்து அவைக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டாங்கன்னா இந்த இமிகிரன்ஸ் பிரச்சனை. அதான் அவர் நெடுக சொல்லிக் கொண்டு நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இவ்வளவு மில்லியனான கணக்கான ரெஃப்யூஜிஸை வெளியால் அனுப்புவேன். ஆனா அது நட நடக்க இல்லை. ஆனா அதுக்கு பதிலாக தான் அந்த கையிலையும் காலையும் விலங்கு போட்டு ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸ் தள்ளி கொண்டே போட்டவர்.
இல்ல, நாங்க இதை இப்படி பார்த்தா இப்படி பார்க்கலாம். அதை என்னென்றால் இந்த மேற்குலகத்துல இருக்கிற இந்த ஒயிட் ரேசிசம் இருக்குதானே, இதை வந்து இது வந்து எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு பார்க்கலுமா? இது என்ன
எக்ஸ்போர்ட் பண்ண நீங்கள் இப்படி ஜெர்மனியில பாருங்க, ஏடிஎஃப் என்ன செய்திருக்கு?
ம்
ஏடிஎஃப்க்கு யார் காரணம் காட்டினது? ட்ரம்ப் தானே.
ட்ரம்ப் தான்.
ட்ரம்பை பார்த்து தானே ஏடிஎஃப்.
இல்ல, அதான் நான் அதான் கேட்கிறேன்.
ஆனா நீங்க பாதிப்பு யாருக்குன்னா இமிகிரன்ஸுக்கு. ஜெர்மனில இருந்து அவ்வளவு இமிகிரன்ஸே நீங்க வெளியால அனுப்பினீங்கன்னா ஜெர்மனிக்கு பாதிப்பு அது உடனே தெரியாது. ஏன்னா அங்க லேபர் ஃபோர்ஸ் இராது. ஈவன் ஜெர்மனில இன்றைக்கு திருப்பி மிலிட்ரியா பில்ட் பண்றது கஷ்டப்படுறாரு.
இல்ல, ஜெர்மன் வந்து கேரளாவில தமிழ்நாட்டில எல்லாம் அலுவலகங்களை திறந்து ஆக்களை உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டு.
இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப இப்ப ஒரு சிஸ்டம் இருக்கு தானே, பிரைவேட் மிலிட்ரி சிஸ்டம். இப்ப யுக்ரைன் வார்ல கூட பிரைவேட் மிலிட்ரியல் ஃபைட் பண்ணது.
ம்
அப்ப அந்த சிஸ்டத்துக்கு வந்துருவாங்களே. நீங்க எந்த கண்ட்ரியா இருந்தாலும் சரி காசை கொடுத்தா சண்டை சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கிறார். அப்ப அப்ப இந்த தேசியம் எல்லாம் விடப்படுது. நான் ஓகே இந்த நாட்டுக்காக போராட வேணும் இல்லை, நான் ஓகே எனக்கு காசு வந்தேன்னா நான் இந்த வேற ஒரு நாட்டுக்காக போராடுவேன்.
கிட்டத்தட்ட அந்த இந்த ஃபுட்பால் கேம்,
அப்ப நாங்கள் நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிற தேசியம் எல்லாம் ஒரு கேள்வி கேள்விக்குறியா வருது.
நாங்கள் அந்த ஃபுட்பால் கேம் மாதிரி தான் இதுவும் வரப்போகுது.
அந்த கிளப் சிஸ்டம் மாதிரி வருது என்ன.
வாங்கலாம், ஆக்களை வாங்கலாம், கிளப்ப வாங்கலாம்.
சோ அப்ப இல்ல நீங்க குளோபலைசேஷன் அப்படித்தான் உங்களை தள்ளி கொண்டு போகுது என்ன.
குளோபலைசேஷன் இவைக்கு எதிராக திரும்பிட்டுதல்லோ. இந்த என்ன சொல்றது, இந்த ஃப்ரீ மார்க்கெட் எக்கனாமிக்கு இந்த அந்த இந்த ஃப்ரீ மார்க்கெட் எக்கனாமிய லீட் பண்ணின மேற்குலகுக்கு எதிராக இந்த குளோபலைசேஷன் திரும்பி இருக்கல.
இல்ல இல்ல இவ குளோபலைசேஷன் இல்ல இல்ல அது உண்மை.
சைனா அதை பயன்படுத்திட்டுதல்லோ.
ஆனா நீங்கள் யாருக்கு திரும்பினா மேற்கு வெஸ்டர்ன் முதலாளி மேருக்கு திரும்பி இல்லை, வெஸ்ட்ல இருக்கிற சாதாரண சனத்துக்கு தான் திரும்பினார். அவதான் வேலை இழந்தது, முதலாளி மேல இல்லை. ஏன்னா அவே அவ வந்து இந்த இவேண்ட உழைப்பை வந்து சைனாட்டையோ இல்ல ஆப்பிரிக்காட்டையோ இல்ல வேற கண்ட்ரிஸ்டையோ கொண்டு போயிட்டு இந்த கார்மெண்ட் ஃபேக்டரிஸ் எல்லாம் இலங்கையில போட்ட பெரிய கம்பெனிஸ், கேப் உட்பட பெரிய கம்பெனிஸ். அவ பன்னெண்டு மணித்தியாலம் பதினாறு மணித்தியாலம் வேலை உறிஞ்சின உறிஞ்சினது வந்து இந்த பெரிய கம்பெனி இல்லைன்னா இவ அந்த பெரிய கம்பெனிஸ் இங்க வேலை செய்திருக்கு அமெரிக்காவில். அப்ப இங்க இங்க இருக்கிற உழைப்பு தான் அங்க நகர்த்தப்பட்டது. ஆனால் இந்த கம்பெனிஸுக்கு லாபம் தொடர்ச்சி, அவன் நட்டப்பட இல்லை. ஆனா சாதாரண சனம் இப்ப வேலை சாதாரண சனம் தான் பாதிக்கப்பட்டது. என்ன அவைக்குரிய சமூக
இப்ப அவைய மேனேஜ் பண்றதுக்கு அல்லது அவை அவைக்கு ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு தான் இவர் ட்ரம்ப் வந்து துவங்குறாரு நினைக்கிறேன்.
இல்ல இவர் இவர் இல்ல, இவர் இவருக்கும் வந்து ஒரு லாபம் இருக்கு. இவர் வந்து இந்த நாடுகளை பயன்படுத்தி இந்த நாட்டில் இருக்கிற வளங்களை சுரண்டுறது தான் இவற்றை நோக்கம் ஒழிய, இவர் வந்து திருப்பி வந்து அமெரிக்காவில முழு தொழிலும் வருமன்றதுல அவருக்கு தெளிவு இருக்கு, வராதுன்றது. ஆனால் ஒரு பேருக்கு ஒரு நாலஞ்சு ஃபேக்டரியை தாய்வான்ல இருந்தோ அல்லது வேறு ஒரு நாட்டில இருந்தோ ஒரு ஃபேக்டரிஸ் வரும். ஆனா முழுமையாக வந்து அமெரிக்காவுக்கு திருப்பி அவ்வளவு கண்ட்ரி இதுவும் வராது. ஏன்னா நீங்க அப்படி கொண்டுறேன்னா நீங்க முழுமையா வந்து வெஸ்டர்ன் கல் சிஸ்டத்தை மாத்த வேணும். உங்களோட லேபர் ஃபோர்ஸ லேபர் ஃபோர்ஸுக்குரிய நீங்க ரீவேல்யூவேட் பண்ணணும், அதுக்கான சம்பளத்தை குறைக்க வேணும்.
ம்.
மற்ற அதுக்கிடையில இன்னொரு சிக்கல் வருது, உங்களோட டெக்னாலஜி. நீங்கள் அப்படி ஃபேக்டரியை கொண்டு வந்தாலும் எத்தனை ரோபோட்ஸ் வேலை செய்ய போகுது. இப்போ முதல் வந்து நீங்கள் ஒரு ஃபேக்டரி வந்து ஒரு கார் கம்பெனி போடக்க உங்களுக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் பீப்புள் தேவைன்னா இன்றைக்கு டென் தௌசண்ட் தேவையில்லை.
தேவையில்லை.
அவ்வளோத்தையும் வந்து நைன்டி தௌசண்ட் மிஷின் செய்யுது. நீங்க சாதாரண ரோட்ல போய் கன்ஸ்ட்ரக்ஷனை பாருங்க, எல்லாம் வந்து மிஷின் தான் செய்யுது. அப்ப இந்த இந்த நிலைமை மாறி, அப்ப இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன? இதை தான் ஸ்வீடன் வந்து அந்த காசு கொடுத்து கொண்டு வந்தது. வேலை நேரத்தை குறைச்சிருக்கிறாங்க.
நாடுகள்.
Three days work four days ஒர்க்குக்கு வரையணும்.
ம்.
ஆனா அது கூட
ஆனா இது இது ஒரு இது ஒரு இது இது ஒரு இன்னொரு புள்ளி தானே. இப்ப மனிதர்களுடைய அந்த உழைப்புன்றது நாற்பது மணி நேரமாக மட்டுப்படுத்தப்பட்டது. இது வந்து நூறு வருஷத்துக்கு முதல் கொண்டு வரப்பட்டது. ஆனா இந்த நூறு வருஷ காலத்துல தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ந்து லாபத்தின் நன்மையை வந்து சாதாரண மனுஷன் அனுபவிக்கலாம் போயிட்டு தானே.
இல்ல அதுவுமே சாதாரண மனிதன் அனுபவிக்க இல்லை.
அப்ப இவர்கள் அப்ப அப்படி என்ன இப்ப அமெரிக்கா செய்ய வேண்டியது என்னென்றால், அமெரிக்கா மட்டுமல்ல, மேற்கு மேற்கு நாடுகள் வந்து அந்த அந்த நேரத்தை இந்த ஆட்டோமேஷனை கொண்டு வர அதே நேரம் மக்கள் தொழிலுக்கு இருக்கிற வேண்டிய வேலை நேரத்தை குறைக்கணும் இல்ல, முப்பது மணி நேரமாகவும் அல்லது வாரத்துல நான்கு நாட்கள் வேலை செய்யணும், அதே சம்பளம் அவர்களுக்கு கொடுக்கப்படணும்.
முப்பது மணி நேரத்தை குறைக்க வேணுமா? ஆ ஆனா அதே சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, இந்த ஃபேக்டரிஸ் கொடுக்காது. இப்ப உங்களுக்கு இங்கிலாந்துலயும் சரி கனடாலையும் சரி
அப்ப அவர்களுக்கு அதை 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 மாற்ற இயலாது. ஆனா அதுக்கு பதிலாக டரிஃப் போற கொண்டிருக்கிறோம்னு பாக்குறீங்களோ?
இல்ல, டரிஃப் வார் வந்து ட்ரம்பால கொண்டு வந்தது அவர் இந்த நாடுகளை பணிய வைக்கிறதுக்கும் அவற்றை கடனை குறைக்கிறதுக்கான ஒரு வேலையாகவும் தான் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா அவருக்கு தெரியும் என்ன, இந்த டெக்னாலஜி ஆட்டோமேட்டிக் வந்து டெவலப் பண்ணி கொண்டு போயிருக்க முழுமையா வந்து நான் முழு தொழிலையும் திருப்பி கொண்டு வர இயலாது. அப்ப அது அவருக்கு தெரியாதுன்னு இல்லை.
ஆனா இப்ப டரிஃப் போர் இப்ப இப்ப இதெல்லாம் உடனடியாக அடுத்த நாளே தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனா இன்னும் ஒன்று ரெண்டு மாதங்கள்ல இது இந்த தாக்கம் மிக கடுமையானதாக இருக்கும்.
இல்ல, இப்ப பிரச்சனையை வந்து இவர் முதல் நாள் ஒரு ஒரு ஆர்டரா போடுறார் தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். அப்புறம் ஒரு டூ டேஸால நான் வந்து பேக் பண்றார். ஓகே, இல்ல இன்னென்ன சாமானுக்கு இல்லை, இன்ன சாமானுக்கு இல்லை இருக்குன்னு கூட்டி கழிச்சு பார்த்தா நீங்க ஒண்ணு விராது, ஒரு இடத்துலயும் டெரிஃப் போட்டிருக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட் வரைக்கும் நீங்கள் அதை கவனிக்க மாட்டீங்க. அப்ப இது இதுதான் நடந்து கொண்டிருக்கு.
ஆ ஆ ஆ சுங்க திணைக்களம் வந்து இதை இதை ரெகுலேட் பண்ணலேன்றீங்க இன்னும்.
இப்ப உதாரணத்துக்கு ஓ இல்ல இல்ல ஓ ஏன்னா இவர் அடுத்த நாள் வேற மாதிரி சொல்லுவார். என்ன முதல் சொன்னார் கனடால இருந்து போற கார்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டெரிஃப்.
ம்.
பிறகு சொன்னார் என்னன்னா பார்ட்ஸுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறேன். பார்ட்ஸுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறேன்னா கனடாலே மெக்சிகோல இருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்ட்ஸ் வருது. அப்ப நீங்க பிப்டீன் பர்சன்ட் ப்ரொடக்ஷனுக்கு தான் நீங்கள் இது செய்ய போறீங்க. அந்த பிப்டீன் பர்சன்ட் ப்ரொடக்ஷன் அநேகமா யூஎஸ்ல நடக்கும் அசம்பிளி. ஒரு சில கார்கள் தான் கனடாலையும் மெக்சிகோலையும் செய்யப்படுறது, அதாவது அசம்பிளிங். அந்த அசம்பிளிங் பிப்டீன் பர்சன்ட் தான் டெரிஃப் அடிப்பீங்க என்ன. அப்ப அது பெரிய பாதிப்பை கொடுக்காது. இவர் இவருக்கு அதான் சிக்கல். என்னன்னா உள்ள கார் கம்பெனிஸ் எல்லாம் அவர்கிட்ட போய் கத்தேக்க, ஓகே நீங்கள் நாங்கள் பாதிக்கப்படுறோம்னா ஓகே பார்ட்ஸுக்கு விடுறோம், நிலத்துல விழுந்துட்டியல் ஆனா மீசையில மண்படையில் என்ன மாதிரி.
இது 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 வந்து கடுமையான தாக்கத்தை மக்கள்கிட்ட மக்களுக்கு இது கடுமையான தாக்கத்தை தான் ஏற்படுத்தும்.
இல்ல இல்ல என்ன நடக்குதுன்னா இந்த கம்பெனிஸ் வந்து லே ஆஃப் இதை வச்சுக்கொண்டு லே ஆஃப கூட்டி கொண்டு போகுது முழுமையா வந்து. இப்ப ட்ரம்ப் வந்து ஒழுங்காக வந்து ஓகே என்னென்ன விஷயங்களுக்கு தான் டெரிஃப் போடுறேன், இதுல இருந்து நான் மாற மாட்டேன்னு சொல்லிக்கதான் பொருளாதார ரீதியா அங்க பாதிப்பு வந்து அமெரிக்காவுக்கு தெரியும். இன்றைக்கு இப்ப சைனாவுக்கு முதல் போட்டாரு, இப்ப கடைசியா நூற்றி இருபத்தஞ்சு வீதத்துக்கிட்ட கொண்டு போயிட்டார். சைனா வந்து திருப்பி பேக் ஃபயர் பண்ணிக்க பேட்டரிஸுக்கு இல்லைன்னு சொன்னார். இப்படித்தான் அவர்கிட்ட back and back and forth போய் கொண்டிருக்கேன். இப்ப வந்து அவர் என்னன்னா இது நெகோசியேட் நெகோசியேட் பண்ற பீரியட். இப்ப திடீர்னு சொன்னார் கணக்கு கண்ட்ரிஸுக்கு வந்து நைன்டி டேஸ் தான் ஃபோர்ஸ் பண்றேன், நிறுத்தி வச்சிருக்கிறேன் தொண்ணூறு நாளைக்கு. அப்புறம் இப்போ ஒரு டூ டேஸுக்கு முதல் சொன்னார் ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் கண்ட்ரிஸ் வந்து என்னோட நெகோசியேட் பண்ண ரெடி, த்ரீ வீக்ஸ்ல அதை பற்றி டீட்டெயில் சொல்லுவேன். இப்படித்தான் அவர் மூவ் பண்ணி கொண்டு போறார். இன்னும் வந்து அவர் ஒரு தெளிவான முடிவுக்கு வேற இல்லை. எந்தெந்த கண்ட்ரிஸுக்கு போடுறேன்னு நான் அதுல இருந்து மாற மாட்டேன். இந்த அவருக்கே ஒரு தெளிவு இல்லை, தெரியுது தனக்கு பேக் ஃபயர் பண்ணுது இது.
அமெரிக்காவிலேயும் ஏற்கனவே மக்கள் போராடவும் துவங்கிட்டார்கள்.
இல்ல இருபது இருபத்தஞ்சு வருஷம் அரசாங்கத்துல வேலை செய்யற ஆளுக்கு லே ஆஃப் கொடுக்க நார்மலா அமெரிக்கா இங்கிலாந்துல கனடால எல்லாம் பேக்கேஜ் கொடுப்பார்கள் ஒரு ஒரு வருஷமோ இல்ல ஆறு மாதமோ. அங்க அப்படி ஒன்றும் இல்லாமல் நீங்க ரோட்ல விடையக்க ஒரு சிக்கல் இருக்கு தானே.
ம், ம்.
உங்களுக்கு மோர்கேஜ் பே பண்ணணும், எத்தனையோ விஷயங்கள் இருக்குமே. என்ன அப்ப அவர் ரோட்டுக்கு வரத்தானே வேணும்.
ட்ரம்ப் இப்பதான் ஜனவரியில தான் ஆட்சிக்கு வந்தவர். அவருடைய ஆட்சி இன்னும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் தொடரப் போகுது.
ஓ ஃபோர் இயர்ஸ்.
இந்த காலகட்டத்தில என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த இந்த டரிஃப் இந்த இந்த போருக்கு இன்னும் சில மாதங்கள்ல என்ன நடக்கும்னு நீங்கள் கருதுறீங்க?
இல்ல நான் இப்ப இந்த
ட்ரம்ப் இதுக்குள்ள கைவிடுவாரா அல்லது
நேரடியா வந்து கைவிட மாட்டார். ஆனா இவர் இதுக்கு பதிலா இதுன்னு சொல்லி ஆல்டர்னேட்டிவா ஏதோ ஒன்று சொல்லி கொண்டு போவார். ஆனா நான் என்ன பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதிக்குள்ள இவருக்கு எதிரான ஒரு பெரிய அளவில் இவர் ஒன்றில் இவர் பின்வாங்குவார் அல்லது மக்கள் வந்து இவருக்கு எதிராக ஒரு போராட்டத்துக்கு போவார்கள்.
இறங்கி இறங்கி வருவார்?
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவுக்குள்ள இந்த டெரிஃபின் பாதிப்பு வந்து தெரிய தொடங்கிடும்.
அன்னைக்கு டரிஃபின் பாதிப்பு இன்னும் ஒரு மூன்று சில மாதங்கள்லயே ஆரம்பிச்சு.
இல்ல உடனடியாக தெரிய வராது. என்னன்னா இப்ப ஏற்கனவே வந்து ஒரு இன்வென்டோரி அவைட்டு இருக்கும். சோ அது அதுகள் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து பிரச்சனை வரைக்கும் தான் மற்றது. இப்ப
டரிஃப் கூடுதண்ட உடனேயே இருக்கிற பொருட்கள் வெளியே ஏற்றிடுவார்கள் எல்லாம்.
ஓ ஓ இப்ப சில சிக்கல் இருக்கு. இப்ப கனடால இருந்து எலக்ட்ரிசிட்டிஸ் வந்து சில கம்பெனிஸ் வந்து நியூ இங்கிலாந்துல இருக்கிற சில பகுதிகளுக்கு, போஸ்டன் அந்த பகுதிகளுக்கு கொடுக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள் டெரிஃபுகளுக்கு இருபத்தஞ்சு வீதம் உங்களோட கோஸ்டே நான் இருபத்தஞ்சு வீதம் கூட்டுவேன். அந்த சிக்கல்கள் போய்கொண்டிருக்கிறது இப்பவே.
சிக்கல்கள் வந்து சாதாரண மக்களுடைய வாழ்க்கையை மிக கடுமையாக பாதிக்கப்படும்.
கடுமையா பாதிக்கும் நிச்சயமா. இப்போ ஒரு அன்சர்டனிட்டி ஒன்று அமெரிக்காலையும் கனடாலையும் மற்றது பொதுவா பல உலக நாடுகள்ல வந்துட்டது.
இப்ப இதை
என்ன நடக்கும்ன்றது தெரியாது.
இப்ப ஐஎம்எஃப் சொல்லி இருக்குது, அமெரிக்காவினுடைய ஜிடிபி கூட அந்த பொருளாதார வளர்ச்சி கூட ஒரு வீதத்தால குறையும் என்று.
ஓ ஒன் பாயிண்ட் செவன் ஓ
அமெரிக்கான பொருளாதாரத்துல வளர்ச்சி என்றதே ஒரு சில வீதங்கள் தான். ஏன்னா அது ஒரு மெச்சுவர்ட் எக்கனாமியான
ஓ ஓ இல்ல two percent two point five நினைக்கிறேன். அவ சொல்லியிருக்கேன் ஒன் பாயிண்ட் செவனால குறையும் என்று பாயிண்ட் எயிட் தான் இருக்கும் என்று டோட்டல் ஜிடிபி.
என்றால் அது அது மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு
மிகப்பெரிய வீழ்ச்சி.
ஓ ஓ ஓ ஓ பொருளாதாரம் பார்க்க ஒன் பாயிண்ட் செவன் இப்போ அமெரிக்காவோட நாடுகளில் ஒரு பெரிய ஒரு அடி அது.
பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது இதுல இருந்து வெளியில வாரத்துக்கு அமெரிக்காவுக்கு ஒரு யுத்தம் தேவைப்படுமே.
அதான் சீனா.
அது பொருளாதார பொருளாதார எக்கனாமிக் போர்ன்றதை தாண்டி ஒரு மிலிட்டரி போருக்கு போகும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஓ ஏனெண்டா சவுத் சைனா சீல நீங்கள் போய் பாருங்க. சவுத் சைனா சீல வந்து தாய்வானுக்காக பிலிப்பைன்ஸ்ல இந்த ஃபோர்ஸஸ் இருக்கு.
தாய்வானுடைய பிரச்சனை. ஆமா.
பிலிப்பைன்ஸ்ல மிலிட்ரி பேஸே போட்டிருக்கிறார்கள். அதுவும் சைனாவை பார்த்துக்கொண்டு. சவுத் சைனா சீல அமெரிக்காவுக்கு எந்த வித வேலையும் இல்லை. சீனாவுக்கோ இல்ல ஜப்பானுக்கோ கொரியாவுக்கோ ஒரு இட பிரதேசங்கள். ஆனால் அமெரிக்கா அங்க நிக்குது. வேற என்ன செய்வார்கள்னா ஒரு தீவை பிடிப்பார்கள். அந்த தீவை வைத்துக்கொண்டு சொல்லுவார்கள், இந்த தீவை இந்த தீவனுடைய நான் இதுக்குள்ள நான் எனக்கு ஆட்சி இருக்கிறது. நீங்கள் அமெரிக்கான ஹிஸ்டரியை பார்த்து பார்த்தா முதல் வந்து நியூயார்க்கை சுத்த வர ஒரு பிரதேசம் தான் இருந்தது அமெரிக்கா. அப்புறம் வந்து டெக்சாஸ் இணைக்கப்பட்டது, பிறகு கலிபோர்னியா இணைக்கப்பட்டது, பிறகு வந்து ஹவாய் வந்து இணைக்கப்பட்டது. அப்படித்தான் ஹவாயை ஏன் இணைக்க வேண்டிய தேவை வருது அமெரிக்கா? ஈவன் கலிபோர்னியால இருந்தே ஃபைவ் ஹவர்ஸ் ஃபிளைட்ல நீங்க ஹவாய்க்கு போகலாம். அவ்வளவு தூரத்தில் இருக்கிற ஹவாய் தீவுகளை ஏன் நீங்கள் இணைக்கிறீர்கள்? இப்படி கணக்க தேவை கேள்விகள் இருக்கிறது அமெரிக்கா சுத்த வர. ஒரு வல்லரசு எப்படி தன்னை வளர்த்து கொண்டு போகுதுன்னா எல்லா உலகம் முழுதும் தன் கால் இருக்க வேணும். சின்ன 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 தீவுகளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்து சமுத்திரத்திலையும் பசிபிக் சமுத்திரத்திலையும் அது அமெரிக்கான பேர்ல இருக்கு, அவன் பேஸ் இருக்கு.
இப்ப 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 உள்ள நிலைமை என்னன்னா, இந்த பொருளாதார ரீதியாக அமெரிக்கா தன்னை வளர்த்து கொள்ள இயலாமல் போய் சென்றால், அடிபட்டு போகுமா இருந்தா அது நிச்சயமாக ஒரு ஒரு யுத்தத்தை தவிர்க்க இயலாம நடத்த வேண்டிய நிலைக்கு வரும்.
இல்ல, இவைக்கு முதலாவது பிரச்சனை வந்து டாலர் வேல்யூவை வந்து இவ கீப் அப் பண்ணணும். இல்லையென்றா அமெரிக்கான டாலர் வந்து குறையும், அதன் டிமாண்ட் குறையும் என்றா அமெரிக்கா அவுட். இன்றைக்கு ட்ரம்ப் மிக முக்கியமான பிரச்சனை அது.
அப்ப அது அந்த அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு த- தன்னுடைய எக்ஸென்சியல் த்ரெட்டுக்காக அது அடிபடத்தான் வேணும்.
அதைத்தான் இப்ப செய்து கொண்டிருக்கிறார். என்ன இப்ப நீங்க வந்த உடனேயே சொன்னவர், பிரிக்ஸ பிரிக்ஸுக்கு சப்போர்ட் பண்ற கண்ட்ரிஸுக்கு எதிராக நான் நடவடிக்கை எடுப்பேன்.
ம், ம், ம்.
ஆனா பிரிக்ஸ் அசையே இல்லை. இன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோ அல்லது பிரேசிலோ ஸ்ட்ராங்கா இருக்கிறார்கள். பிரிக்ஸ் வந்து வளர்ந்து கொண்டு போய்க்க பிரிக்ஸ்ல வேற கண்ட்ரிஸும் சேரக்க அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை. மற்ற சீனா இன்றைக்கு எல்லா உலகத்துல எல்லா நாடுகளோடையும் சீனா கனெக்ஷன் இருக்கு. அப்ப மெக்சிகோ, அமெரிக்காண்ட சவுத் சவுத் போர்டர்ல இருக்கிற மெக்சிகோட கூட சீனாவுக்கு நெருக்கம் இருக்கு. பனாமா கனல்ல ரெண்டு பக்கம், ஒரு சைட்ல இருந்து மெற்ற சைடு ரெண்டு சைடு ஹார்பரும் வந்து சைனீஸ் கம்பெனி தான் வச்சிருக்கு. அந்த கம்பெனிஸ் விற்க வழி கூட சைனீஸ் அரசாங்கம், சீன அரசாங்கம் சொல்லிட்டு நோ உண்டு. இதான் இங்கதான் அங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து வருது. கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் டிசைட் பண்ணணும் அந்த கம்பெனி அந்த ஃபேக்டரியை அந்த இடத்தை விற்கலாமோ இல்லையோ.
ம், ம்,
கம்யூனிஸ்ட் பார்ட்டி நோ இல்ல. மற்றது பனாமா பனாமா கனல் வந்து நீண்ட காலம் வந்து அமெரிக்கா அதை அனுபவிச்சது இல்லைன்னு சொல்லல. அமெரிக்கா தான் அதை ஆழ ஆழப்படுத்தி கொடுத்தது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல. பிறகு வந்து பில் கிளின்டன் ஆக்கள் வந்து கார்ட்டர் தான் ஆக்சுவலி அதை முதல் கொடுத்தது, ஜிம்மி கார்ட்டர். அதுக்கு பிறகு வந்து அமெரிக்கன் கம்பெனி புளோரிடாவை பேஸ் பண்ண கம்பெனி தான் அந்த பனாமா கனலை நிர்வகித்துக் கொண்டது. பிறகுதான் வந்து சீனா வந்தது.
ம்.
இன்றைக்கு வந்து அந்த அந்த கனல் அமெரிக்கா தான் செலவழித்த காசுக்கு அதை எடுத்துட்டு, ஆனா ஆக்சுவலி முதல் பிரான்ஸ் தான் அதை பில் பண்ணது. பில் பண்ணி பிறகு இல்லாம போக தான் அமெரிக்கா அதுக்குள்ள போனது.
ஆமா.
இந்த இந்த விஷயங்கள் நடந்து கொண்டு கேட்க பனாமா கனல் ஒரு முக்கியமான இடம். ஏன்னா இல்லைன்னா நீங்க கீழால கீழால வரவே இல்லாது அவ்வளவு அவ்வளவு.
சுத்தி வரணும். கீழே எட்டு மணி நேரம் எடுக்கும் எக்ஸ்ட்ரா.
இல்ல மேல அந்த கடுமையான கடல், அதுக்குள்ள அதுக்கு மேல குளிர், அப்ப அது சாத்தியப்படாத விஷயம். அப்ப பனாமா கனல் மிக முக்கியம். அது சீனான கண்ட்ரோல் இருக்க அமெரிக்காவுக்கு பிரச்சனை. சோ இப்ப அமெரிக்கா வந்து என்ன செய்யுது, எல்லாம் வந்து இந்த கண்ட்ரோலுக்குள்ள வர வேணும். இல்ல இந்த என்ன கப்பல், சில கப்பல்கள் வந்து அதுல போறதுக்கு ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியனுக்கு மேல காசு.
ம்.
அப்ப அது கிட்டத்தட்ட டூ இயர்ஸ்க்கு முதல்ல லிஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்ப இப்ப
நினைக்கிறேன் உ- உ- உலகம் ஒரு ஒரு பொருளாதார நெருக்கடியை மட்டுமில்லை, ஒரு இராணுவ நெருக்கடியையும் அஹ், விரைவில் எதிர்கொள்ள வேண்டும்.
சந்திக்கலாம். அப்ப அப்ப இன்றைக்கு வந்து அமெரிக்காவுக்கு தேவை வந்து தைவான் வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கும் வரையும் தான் அமெரிக்காவில சவுத் சைனா சீல நிலையாக இருக்கையில். இல்ல தைவான் வந்து அமெரிக்கா விட்டு வெளியால போச்சுன்னா, இல்ல தான் சைனாவோட சேர்றேன்னு சொன்னா அமெரிக்கா பெரிய அடி. நியாயமான ஃபேக்டரிஸ் வந்து அமெரிக்கன் கம்ப்யூட்டருக்கான செமி கண்டக்டர் உட்பட எல்லாம் வந்து சைனா தைவான்லாம் செய்யப்படுது.
தாய்வான்ல தான் செய்யப்படுது.
அப்ப இது இன்றைக்கு தைவான் வந்து மிக முக்கியமான அமெரிக்கா பொறுத்தவரையில சவுத் சைனா சீல தைவான் தைவானுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவு நிரந்தரமாக இருந்தா தான் அமெரிக்கா சர்வை பண்ணும்.
ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்.
பிலிப்பைன்ஸ் கூட அமெரிக்கா முந்தி கொலனியா இருந்தது, இன்றைக்கு பிலிப்பைன்ஸுக்குள்ளேயும் போய் திருப்பி வந்து பேஸ் போடுற அளவுக்கு போயிட்டு. மற்றது சைனாவும் வந்து அந்த முந்தி வந்து சைனால மீன் பிடிக்க போற ஆட்கள் சின்ன சின்ன மேடுகள் மாதிரி இருக்கும், அதுல நின்று மீன் பிடிச்சிட்டு வருவார்கள். இப்ப அந்த மேடுகள் வந்து முழுமையான தீவா மாத்தப்பட்டு அந்த பேஸா மாத்தப்பட்டிருக்கு. சீனாவும் வந்து தன்னை தென் சீன கடல்ல வந்து வலு தீவிரமாக பலப்படுத்தி கொண்டு போகிறார்கள்.
ம், ம்.
இன்றைக்கு அமெரிக்கா இருக்கிற பெரிய பிரச்சனை சீனா தான்
நான் நினைக்கிறேன் இப்ப நாங்கள் எதிர்கொள்றது தனிய பொருளாதாரமான பிரச்சனை மட்டுமல்ல, ஒரு
மட்டும்தான். ஆனா ராணுவ ரீதியான ஒரு போருக்கு சீனா போகாது. ஆனா அமெரிக்கா சீனா போறதுக்கான தள்ள தள்ள வேண்டிய சூழலுக்கு தள்ளி கொண்டு இருக்கிறது. அது அமெரிக்காவில ஒரு போர் வராது, வேறு இடங்கள்ல போர் வரும். இன்றைக்கு ஈரான் கூட அமெரிக்காவுக்கு அடிபணிகிற சூழலுக்கு போயிட்டு என்ன. அப்ப அந்த அந்த அப்படி அமெரிக்கா விரட்டி கொண்டு போயிருக்க இதுதான் நடந்து நடக்குது. என்ன சீனா ஒன்றுதான் இப்ப ஸ்ட்ராங்கா நிக்குது. என்ன
சீனா மற்றது சீனாவும் ஈரானும் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள்லையும் இருக்கணும். அதே நேரம் அமெரிக்காவும் பேசுது.
இருக்கிறோம். ஓ ஓ ஆனா இப்ப ஈரான் பாக்குறது என்னன்னா, ஈரானுக்கு சுத்த வர எனிமீஸ் இருக்கணும், சவுதி அரேபியா இல்ல. ஒரு போர் வந்து தண்ட ஆயுதங்கள் அழிக்கப்படுறதை விட அந்த போரை வந்து புத்திசாலித்தனமா தடுத்து கொண்டு போனா தந்த நாட்டுக்கு சேஃப்.
நடத்துறது நல்ல
யுக்ரைன் மாதிரி அரைவாசி பகுதியை இழக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படும். என்ன யுக்ரைன் வந்து போருக்கு யுக்ரைன் போருக்கு போயில்லை, ஆனா ரஷ்யா பிடிக்க தொடங்கிக்க இந்த பிடிக்கப்பட்ட அவ்வளவு பிரதேசம் ரஷ்யா தண்டி என்றா நிக்குது. அப்ப இந்த ஒரு பேச்சுவார்த்தையிலையும் அது தீர்க்க திருப்பி
உண்மையிலே அதை நாங்கள் நாங்கள் த- சாதாரணமாக கதைக்கக்கூடிய நியாயம், நேர்மை, அஹ், அந்த அந்த அது இதுகளுக்கு இது இந்த இந்த வேல்யூஸும் இல்லாமல் போயிட்டுது.
எல்லாமே இல்லை. இல்ல நீங்க ஏன் இப்ப நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் என்னதுக்கு பிரச்சனை வந்தது? சோவியத் யூனியன் கொலாப்ஸ் பண்ணிக்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி வந்து பழைய சோவியத் யூனியன் கண்ட்ரிஸை வந்து நான் நேட்டோவோட இணைக்க மாட்டேன்.
நீங்கள் அவர்களுடைய கோடிக்குள்ள போய் நீங்கள் கூட ஆயுத குவிப்பை செய்தால் அவர்கள்
ஓ அப்ப நீங்க வந்து திருப்பி ஓ திருப்பி வந்து நீங்கள் கிளின்டன் தான் ஸ்டார்ட் பண்ண நீங்க வந்து திருப்பி பழைய கம்யூனிஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் சோவியத் யூனியன் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் நேட்டோல சேர்த்தா ரஷ்யா பயப்படும்.
ம்,
என்ன ரஷ்யா நேட்டோல சேர வழி கிடைக்க நீங்க மறுத்தனீங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொல்றீங்க நேட்டோன்னு ஒரு ஒரே ஒரு குறிக்கோள் ரஷ்யா. ஒன் டே கனடா கேட்கிற ஒரு கேள்வி நியாயம். ஓகே, நீ பக்கத்துல இருக்கிற அமெரிக்கா ஒரு ஜி செவன் கண்ட்ரியை பார்த்து சொல்லுது நான் உன்னை பிடிப்பேன்டா, நீ அந்த பிரயாணத்துக்கு நேட்டோல இருப்ப.
அது சரியா?
இப்ப இதான் கேள்வி. நாளைக்கு இங்கிலாந்தை பார்த்து அமெரிக்கா சொல்லி சொன்னா இல்ல நான் பிடிப்பேன்னா இங்கிலாந்துக்கு ஆக்கள் கேட்கிற கேட்பினா ஏன் நாங்கள் உங்களுக்கு த்ரீ பர்சன்ட் கொடுப்பாங்க.
Yeah. நான் நினைக்கிறேன் இந்த இந்த புள்ளியோட இந்த உரையாடல முடிவு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். உண்மையிலேயே சர்வதேச மிகவும் சிக்கலான ஒரு ஒரு பிரச்சனை தான். நாங்களே யாருமே இதை அவ்வளவு இலகுவாக எதிர்வு கூறிவிட முடியாது.
ஓ இல்ல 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 இதுக்குள்ள வந்து சரியான நுண் அரசியல் இருக்கு. நாங்க மேலோட்டமாக பார்த்து கொண்டு போகலாம்.
நினைக்கிறேன் இது சம்பந்தமான உரையாடல் நாங்கள் எதிர்காலத்திலே நடத்தணும் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இந்த விடயங்கள் மிக வேகமாகவும் மாறிக்கொண்டு போகுது நிலைமை.
இல்ல இல்ல இப்ப ட்ரம்ப் வந்து நாளைக்கு என்ன செய்வாருன்னு தெரியாது.
அதான்
ஏன்னா நீங்கள் பாத்தீங்கன்னா கனடால இருந்து இந்த எலெக்ஷன்ல ட்ரம்ப் ஒவ்வொரு கமெண்டும் வந்து காணிக்கான ஓட்ஸை கூட்டி கொண்டு போகும். ட்ரம்ப் எதிர்க்கிறதுக்கான ஒரு ஆள் ஆறுன்றதான் கேள்வியா இருக்கிறது. நாளைக்கு வந்து ட்ரம்ப் நாளைக்கு என்ன செய்வார் ஒண்ணுமே தெரியாது.
நான் நினைக்கிறேன் இதோட இந்த உரையாடல முடிவு கொண்டு வருவோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்முடைய இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமை நன்றி.
நன்றி.
மேலும் நாங்கள் தொடர்ந்து இவ்வாறு பல்வேறு விஷயங்களை கலந்து உரையாடலாம் என்று சொல்லி உங்களுடைய நேரத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்திப்போம். நன்றி ஜெயபாலன்.